மோர் தன் என எந்த ஒரு காரியத்தை காட்டிலும் என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே அதிக அக்கறையா இருப்பேன் என்பதை நான் ஏற்கனவே தீர்மானித்து நடத்தி ஏரியர்ஸ் ஆஃப் மனைவி கூட பார்க்க முடியாத என்னுடைய வாழ்க்கையின் சில பகுதிகள்

நான் தேவனோடு கூட நடக்கக்கூடிய மறைவான அந்தரங்கமான வாழ்க்கைதான் பிரதானமான காரியம் மை ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் மணி அண்ட் மை தாட் லைஃப் தீஸ் ஆர் நம்பர் ஒன் என்னுடைய சிந்தை வாழ்க்கை பணத்தின் மேல் இருக்கக்கூடிய என்னுடைய மனப்பான்மை இதுதான் பிரதானமான முதலாவது காரியமாக இருக்கு அண்ட் தென் செகண்ட் இஸ் மை லைஃப் அட் ஹோம் விச் நோபடி கேன் சி இரண்டாவது காரியம் என்னுடைய குடும்ப வாழ்க்கை யாரும் காணாத என்னுடைய குடும்ப வாழ்க்கை இஃப் தோஸ் டூ திங்ஸ் ஆர் ஆல் ரைட்

நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இயேசு வரும்பொழுது அவரை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் என்னுடைய ஆலோசனை எடுத்துக்கொண்டு கடைசி நாள் வரை உங்களுடைய சிந்திய வாழ்க்கை என்ன வாழ்க்கையிலே அக்கறை செலுத்துங்கள் மற்ற மக்கள் காணக்கூடாத எந்த பகுதியாக இருந்தாலும் வீட்டில் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்

Do you know that when God made Adam, He said in Genesis 2, I will make him a helper. And do you know when Jesus said about the coming of the Holy Spirit in John 14, He said in John 14, 16, I will send you a helper. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே ஒரு தேட்டரவாளனை அல்லது உதவி செய்கிறவரை அனுப்புவேன் என்று to your கிவ்ஸ் உங்களுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அதே பட்டத்தையே பரிசுத்த ஆவியானவருக்கும் வேதம் கொடுக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா ஆதாமுக்கு உதவி செய்யும்படியாக took the same word And said, I will send you a helper to help you in the Christian life. And when you see that Almighty God has used the same word for the Holy Spirit as He's used for a wife, you'll learn to respect your wife a lot more. சர்வ வல்லமுள்ள தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நன்றாக நடத்துவீர்கள் the holy spirit is not பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேலைக்காரனாக இருப்பது இருக்கும்படி அனுப்பப்பட்டவர் அல்ல he அவர் எனக்கு உதவி செய்ய முடியா வந்திருக்கார் he come to help me பரிசுத்த வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்ய முடியா வந்திருக்கார் he come to help me speak and நான் பேசும்படியாக மாண்டவருக்கு உதவி செய்ய ஊழியம் செய்ய முடியா அவர் வந்திருக்கார் that's why god gave you a wife ஆகவே தான் தேவன் உங்களுக்கு மனைவியை கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு துணையாய் நிற்கும்படியாய்

Then you are not a Christian. நீங்கள் ஒரு கிறிஸ்தவரே bible நீங்கள் வேதத்தை விளங்கி கொண்டேன் என்று நீங்கள் சொல்லவே முடியாது ஒரு மனுஷி மனுஷனுக்கு சமமா இருக்கிறான் என்று எங்கே வேதம் சொல்லுகிறது என்று கேட்கலாம்

Amavilaya? Yes or no? Amavilaya? Jesus Christ is equal to the Father. Yes, Christu pidau tu samamana gar. Okay, sorry. Now we go to verse three. First, Munna Masan I want you to understand that Christ is the head of every man. Over a personikam Christu talaya irkrar. Man is the head of a woman. Sthri ke person talaya God is the head of Christ. Christu Devan talaya irkrar. அது ஃபாதர் அண்ட் கிரைஸ்ட் ஈக்வல் பிதாவும் மீட்பின் பணிக்காக தாமாக மனம் இயேசு தன்னைத்தானே தாழ்த்தி பிதாவே தனக்கு தலையாக ஏற்றுக்கொண்டார்

புருஷனுக்கும் ஸ்திரிக்கும் இருக்க வேண்டும் தத்ரங்கிய வாசனம் தட்ஸ் வாட் யூ சீ ஹியர் அதே தான் நீங்க இங்க சோ இஃப் தி ஃாதர் அண்ட் சன் ஆர் ஈக்குவல் தென் மேன் அண்ட் வுமன் ஆர் ஈக்குவல் பிதாவும் குமாரும் சமமானவர்கள் என்று சொன்னால் புருஷனும் ஸ்திரியும் சமமானவர்கள் சோ ஹவ் ஷட் யூ ட்ரீட் யுவர் வைஃப் அதுவே மனைவியை எப்படி நடத்த வேண்டும் யூ மஸ்ட் ட்ரீட் யுவர் வைஃப் லைக் தி ஃாதர் ட்ரீட்டட் ஜீசஸ் ஆன் எர்த் இந்த பூமியிலே பிதாவானவர் இயேசு கிறிஸ்து எப்படி நடத்தினாரோ அதே போல நீங்கள் உங்கள் மனைவி நடத்த வேண்டும் பிதா இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழும்பொழுது எப்படி நடத்தினார் போலா வாழா Can you imagine the Father telling Jesus like that? How can you say, Podi you can't do that? You must treat her with the same respect that the Father treated Jesus. That is scripture. I know the heathen don't do that, but we are supposed to do that as Christians. That's why God took Eve out of Adam's side. See, God could have taken a little bone out of his head and made Eve from that. <laughs> then it would have meant that Eve must sit on Adam's head.

அருகாமலே இருக்க முடியாது அந்த ஸ்தானத்தை ஒவ்வொரு புருஷனும் தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு நியதியாக இருக்கிறது இட்ஸ் இன் ஒன் பீரியட் சாப்டர் த்ரீ ஒன்று பேரில் மூன்றாம் அதிகாரம் ஒன் பீரியட் சாப்டர் த்ரீ ஒன்று பேரில் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசம் You, husbands, must live in an understanding way with your your wife as as a a weaker vessel because she is woman and give her honor as a fellow heir of of the grace of life so that யூ ஹஸ் பின் அண்டர்ஸ்டாண்டிங் அந்தப்படி புருஷர்களே மனைவியானவள் விளைவீன பாண்டமாக இருக்கிறபடினால் உங்கள் ஜபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரத்துக் கொள்கிறவர்களானபடியால்

எத்தனை புருஷர்கள் நீங்கள் உங்கள் வீட்டுகளிலே ராஜாவை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் I think we all should be kings in our home. நம்முடைய குடும்பங்களிலே நாம் எல்லாரும் ராஜாக்களாக தான் இருக்க வேண்டும். I'll tell you how to be a king in your home. உங்கள் குடும்பத்திலே எப்படி நீங்கள் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று சொல்றேன். Very simple way. மிக மிக எளிய விதத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்றேன். Make your wife a queen. உங்கள் மனைவியை ராணியாக்கி விடுங்கள். You will automatically become the king. நீங்கள் தானாகவே ராஜாவாகி விடுவீர்கள்.

It says in verse um, 23 that the husband is the head of the wife. And because he is the head, he must love his wife, verse 28, as he loves his own body. He must treat his wife like he treats his own body.

உங்களுடைய சரீரத்தை நேசிப்பது போல மனைவியை நேசிப்பது என்றால் அதனுடைய பொருள் என்ன என்று தெரியுமா தட் when something is small is hurting your wife you feel it ஏதோ சிறு காரியம் மனைவி காயப்படுத்தும் பொழுது நீங்கள் அதை உணர்கிறீர்கள் and you say hey i must <coughs> help my wife to be free from that மனைவியிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் ஆகவே நான் உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்

வெரி டிஃபிகல்ட்யா ஹஸ்பண்ட் ஒரு கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்துவ கனோனா இருப்பது என்பது கடினமான ஒரு பணி தான் கிறிஸ்டியன் ஹஸ்பண்ட் ஈஸி கிறிஸ்தவர் அல்லாத ஒரு கனோனா இருப்பது என்பது எளிய காரம் இட் லைக் வித்

சமையல் உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நீங்க சமையல் அறிக்க போக வேண்டும் என்று சொல்லவில்லை ஐ எம் நாட் குட் குக்கிங் சோ ஐ டோன்ட் கோ இன் டு தி கிச்சன் மெஸ் அப் தி ஹோல் திங் எனக்கு சமைக்க தெரியாது ஆகவே நான் சமையல் போய் எல்லாவற்றையும் குழப்பிட மாட்டேன் ஐ கோ தேர் நோபடி வில் ஈட் தி ஃபுட் தட்ஸ் குக்டு இன் மை நான் அங்கே போனால் வீட்டிலே சமைக்கிற சாப்பாடு யாரும் சாப்பிட மாட்டார்கள் சோ ஐ தட்ஸ் நாட் மை கிஃப்ட் அதனுடைய வரம் இல்லை ஐ அர்ன் தி மணி அண்ட் குடும்பத்தின பகுதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் ஒவ்வொரு வரம் இருக்கலாம் அது சரிதான் மதிக்க வேண்டும் ஒரு கணவன் மனைவி எப்படி நடத்த வேண்டும் என்று இப்படிப்பட்ட காட்சிகளை காண்பிக்கிறார் இதுவரை

மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்படிந்திருக்க வேண்டும் திஸ் பாடி சப்மிட்ஸ் த இந்த சரீரமானது தலைக்கு அடங்கி இருக்கிறது இட் தி தலையோடு கூட சண்டை போடுவதில்லை இட் இட் தலைக்கு கீழ்ப்படுத்துகிறது லிஃப்ட் கீழ்படுத்துகிறது கையை கையை என்று சொன்னால் கையை தூக்குகிறது இட்

So there is one person above your husband and that is God. Let's pray. Come to people. Heavenly Father, help us to build godly homes.